இன்று நம்ம என்ன பார்க்க போறோம் தெரியுமா? நீங்கள் ஐபோன் ஸ்லோ சார்ஜ் ஆகுதுன்னு கவலைப்படுறீங்களா? அதாவது ஒரு இருபது முதல் முப்பது வரை நிமிஷம் சார்ஜ் பண்ணும் போது ஒரு சதவீதம் மட்டும் கூடுதுன்னு. இதுக்கு என்ன காரணம்? எதை சரி பண்ணணும்? எல்லாம் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் முதற் முறையாக என்னுடைய சேனலின் வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகான் ஐ கிளிக் பண்ணுங்க. அதனால அடுத்த வீடியோவை நீங்கள் தவறாம பார்க்கலாம். முதல்ல சோடிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்றேன். நீங்கள் எந்த ஐபோன் உபயோகிக்கிறீங்க? புதிய ஐபோன்ஸ்ல இந்த ப்ராப்ளம் வந்து ரொம்ப ரேர். ஆனா ஐபோன் ஐந்து, ஐபோன் ஆறு மாதிரி பழைய ஐபோன்ஸ்ல இதுவும் நடக்கும். ஏன்னா இந்த டிவைசஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் பண்ணவே பண்ணாது. அவை நார்மல் ஸ்டாண்டர்ட் சார்ஜிங்க்குத்தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அதனால சார்ஜ் ஆகிற ஸ்பீட் ஸ்லோ ஆயிருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், U S B charging cable ஐ பாருங்க. நீங்கள் Apple certified cable இல்லாம டூப்ளிகேட் அல்லது குவாலிட்டி குறைந்த கேபிள் உபயோகிச்சீங்கன்னா அதுவும் சார்ஜ் ஸ்லோ ஆகிறதுக்கு காரணம். அதே மாதிரி சார்ஜிங் பிளாக் என்ன மாதிரியானதுன்னு கன்ஃபர்ம் பண்ணுங்க. நீங்கள் நார்மல் what charger யா அல்லது ஜெனரிக் யூஎஸ்பி டாக் கனெக்டர் யா உபயோகிச்சீங்கன்னா அதுக்கு ரொம்ப நேரம் சார்ஜ் ஆகும். அதனால டைரக்ட் வால் சாக்கெட்க்கு பிளக் பண்ண அல்லது லேப்டாப்க்கு கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. இன்னொன்று சொல்லணும்னா, நீங்கள் சார்ஜ் பண்ணும்போது போன் ஐ யூஸ் பண்ணாதீங்க. எந்த பெரிய கேம்ஸ் விளையாடினாலும் பேட்டரி ஸ்லோ சார்ஜ் ஆகும். இது ஒரு நார்மல் விஷயம். இன்னும் ஒரு முக்கியமான டிப்ஸ், உங்கள் சார்ஜிங் போர்ட் ஐ சுத்தம் பண்ணியிருக்கிறீங்களா? அதுக்குள் டஸ்ட், டர்ட் ஆகியவை இருந்தா சார்ஜ் ஆகிறது ஸ்லோ ஆகும். சாஃப்ட் பிரஷ் வைத்து அதை சுத்தம் செய்யுங்க. இதெல்லாம் உபயோகித்து பார்த்துட்டு இதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு செக் பண்ணுங்க. அது போதுமான சுலபமான தீர்வாக இருக்கும். நீங்கள் எனக்கு இதை பற்றி அல்லது வேறு கேள்விகள் இருக்குன்னா கீழே காமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.